ஹாய் வீவர்ஸ், கொஞ்ச நாளாக நியூஸ் சேனல் இல்லை சோஷியல் மீடியா ட்ரோல்ஸ் இதெல்லாம் பார்த்தா திராவிடர்கள் தமிழர்கள் இல்லை, பிராமின்ஸ் வந்து தமிழர்கள் இல்லை, தமிழ் பேசுகிறவங்க எல்லாரையும் நம்ம தமிழர்னு சொல்லிட முடியாது, தமிழ்நாட்டில் பிறந்தவங்க எல்லாரையும் நம்ம தமிழர்னு சொல்ல முடியாது, ஆங்கிலம் கலந்து பேசுறவங்கள தமிழர்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் தமிழர் இல்லை, இவங்களாம் தமிழர் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நாள் தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தா நீங்க தமிழர் கிடையாது, தமிழ்நாட்டுல இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்றவங்களும் நமக்கே பயம் வர மாதிரியான ஒரு சூழலை தான் கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தமிழர்னா யாரு, யாரெல்லாம் தமிழர் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சேன். அப்படி பார்க்கும்போது தமிழ் மொழியுடைய வரலாறு, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, சயின்டிபிக்கலா என்ன ஆதாரம் இருக்கு, தமிழ் மொழி வந்து எவ்வளவு பழமையானது அப்படிங்கிறதெல்லாம் போய் செக் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 2300 ஆண்டுக்கு பழமையான மொழி தான் தமிழ் மொழி அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. அது என்ன 2300 ஆண்டு அப்படின்னா, அவங்களுக்கு கிடைச்சிருக்க அந்த பண்டைய பொருட்கள், அந்த தமிழ் மொழிக்கான ஆதாரங்கள், இதெல்லாம் வந்து அவங்க ஆராய்ந்து பார்க்கும்போது 2300 ஆண்டுகளுக்கு பழமையான தமிழ் மொழி வரைக்கும் தான் அவங்க வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. அப்படின்னா அதுக்கு அப்ப 2300 ஆண்டு தான் வந்து பழமையான மொழியா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. அவங்களே எப்படி சொல்றாங்க, குறிப்பிடுறாங்க அப்படின்னாக்கா, இது 2300 ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு, ஆதாரம் கிடைச்சிருக்கு. அப்போ ஒரு மொழி வந்து எழுதப்பட்டு ஒரு கல்வெட்டுல பொறிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அப்ப அது எத்தனை ஆண்டு காலம் வந்து பேச்சு வழக்குல இருந்திருக்கும். அந்த பேச்சு வழக்கை வந்துட்டு ஒரு மொழியா மாற்றி அதை வந்து எழுத்து வடிவத்துல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அப்ப அதுக்கு முன்னாடி வந்து எத்தனையோ ஆண்டு காலம் அவங்க தமிழ் மொழியை பேசி இருந்திருக்கணும். ஸோ அதை தான் அவங்களும் குறிப்பிடுறாங்க. இதுதான் வந்து தமிழ் மொழியுடைய சயின்டிபிக்கல் எவிடன்ஸ் நமக்கு வந்து இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தமிழ் வந்து ரொம்ப வருஷமா இருக்கு, ஆதி மொழி தான் வந்து தமிழ் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கோம். இது எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, 9th செஞ்சுரியில ஒரு வெண்பால வந்து பாடப்பட்டிருக்கு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வேலோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்லிட்டு வெண்பால சொல்லப்பட்டிருக்கு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே அப்படின்னா பூமி உருவாகும் போதே வந்துட்டு தமிழ் பேசிட்டாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே அப்படின்னா கல் அப்படின்னு அவங்க மீன் பண்ண வர்றது மலைகளை தான் வந்துட்டு கல் அப்படின்னு சொல்லிட்டு மீன் பண்றாங்க. மண் தோன்றா காலத்தே அப்படின்னா வயல், இந்த விவசாயம் பண்றாங்கல்ல அந்த மாதிரி வந்து விவசாயங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கல. அதாவது அந்த அளவுக்கு ஒரு நாகரிக வளர்ச்சியோ இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு வராத அந்த ஒரு காலகட்டத்துல வெறும் காடு மலைகள் இந்த மாதிரியே தான் இருக்கு. அந்த ஒரு காலகட்டத்துல வேலோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடின்னு சொல்றாங்க. வேலோடு, வேலோடுனா ஆயுதத்தோடு, முன் தோன்றிய மூத்த குடி, அதாவது அந்த ஒரு காட்டுல மலைகள், காடு சார்ந்த அந்த ஒரு இடத்துல நம்ம ஆதிவாசி காட்டுவாசி எல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து ஆயுதங்களை ஏந்தி வனத்துல வந்து வாழ்வாங்கல்ல, அந்த ஒரு மூத்த குடியா வந்து அவங்க தமிழ் குடியை வந்து குறிப்பிடுறாங்க. அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நாகரிக வளர்ச்சிகள்லாம் அடையிறதுக்கு முன்னாடியே தமிழ் குடிமக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நம்ம அந்த ஒரு எவிடன்ஸை வச்சு பாக்குறோம், தமிழ் தான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு மூலாதாரம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமையில நம்ம இருக்கோம் அப்படின்னா, அப்ப ஆப்வியஸா இப்ப தமிழ்ல இருந்து பிரிஞ்சு வந்ததுதானே மத்த எல்லாமே இருக்கணும். எல்லா மற்ற மொழிகளுக்கு எல்லாம் இப்ப மற்றவர்கள், இப்ப மற்றவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா தாய்மொழி வந்து தெலுங்கு, இல்ல வந்து மலையாளம், உருது, ஹிந்தி, சமஸ்கிருதம், எதுவா வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனா இது தாய்மொழி அப்படின்னாக்கா அப்ப தமிழர்கள், நம்ம தமிழரா இருக்க நம்மளுடைய உணர்வு எப்படி இருக்கு? இது எல்லாத்துக்கும் மூத்த மொழி நம்ம மொழி தான், தமிழ் மொழி தான் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப என்ன அர்த்தம்? இந்த தாய்மொழிகளுக்கு எல்லாம் தலையாய தாய்மொழி வந்து தமிழ் மொழியாகுது. அப்ப என்ன அர்த்தம்? இந்த மொழியெல்லாம் எல்லாரும் பேசினாலுமே அவங்களுமே தமிழர்கள் தான் நம்ம சொல்லி ஆகணும். கரெக்டுங்களா? ஏன்னா அவங்களாம் தமிழ்ல இருந்து பிரிஞ்சு போய் இந்த மொழியை ஆரம்பிச்சவங்க தானே, இந்த மொழி பேசி மருவி பேசப்பட்டவங்கன்னு தானே நம்ம சொல்றோம். அப்ப அப்படி பார்த்தா ஆப்வியஸா இந்த உலகத்துல இருக்க அனைத்து மக்களுமே வந்து தமிழர்களா தான் சொல்லி ஆகணும். நம்ம கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே பிறந்த மூத்த மொழி அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அப்ப ஆப்வியஸா இந்த உலகத்துல வாழ்ற அனைத்து மக்களுமே வந்து ஒரு காலகட்டத்துல தமிழர்களா வாழ்ந்திருக்காங்கன்னு தான் அர்த்தம். அப்ப எல்லாருமே தமிழர் தானே. இதுல என்ன, நீ பிராமின், நீ வந்து தமிழன் கிடையாது, நீ திராவிடன், நீ தமிழன் கிடையாது, நீ மலையாளி, நீ தமிழன் கிடையாது, நீ தெலுங்கு, நீ தமிழன் கிடையாது, நீ ஹிந்தி பேசுறவன், நீ வந்து தமிழன் கிடையாது, அதெல்லாம் கிடையாது இல்ல. அப்ப எந்த மதமா இருந்தாலும் சரி, இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், யாரா வேணாலும் இருந்துட்டு போகலாம். ஸோ இந்த ஒரு நிலையில வந்து நம்ம உறுதியா இருக்கோம், தமிழ் மொழி தான் வந்து மூத்த மொழி அப்படின்றதுல நம்ம உறுதியா இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு வாக்கியத்தை நம்ம நம்புறோம் அப்படின்னா, அப்ப கண்டிப்பா இந்த உலகத்துல இருக்க அனைத்து மக்களுமே வந்துட்டு தமிழர்கள் தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இல்ல தமிழ் வந்துட்டு இப்படி கிடையாது, இவங்கெல்லாம் தமிழர்கள் கிடையாது அப்படின்னா, அப்ப இதே நீங்க வந்து அப்ப தமிழ் மூத்த மொழி இல்லைன்னு நீங்க தான் சொல்றீங்கன்னு அர்த்தம். அதனால வந்து இவங்க தமிழர் கிடையாது, அவங்க தமிழர் கிடையாது, இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க யாரும்.
எல்லாருமே தமிழர்கள் தான். அரசியல் கட்சியை சார்ந்தவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து திராவிட கட்சியை வந்து ஒடுக்குறாங்க, தமிழர்கள் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல பாடத்தை வந்து புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழர்கள் வந்துட்டு பாடத்தை புகுத்த வேண்டியது திராவிடர்களுக்கு மட்டும் வந்து நியாயம் கேட்டு கிடையாது. இந்த உலகத்துல இருக்க அனைத்து மக்களின் சார்பாகவும் வந்து தமிழர்கள் நியாயம் கேட்கணும். ஏன்னா இந்த உலகத்துல இருக்க அனைத்து மக்களுமே தமிழர்களுடைய வழிவந்தவர்கள் தான். ஏன்னா தமிழ் தான் மூத்த மொழி, ஓகேங்களா? அதனால எங்களுக்கு வந்து திராவிடத்தை மட்டும்தான் காப்பாற்றணும் இல்லை, எங்களுக்கு வந்து இந்த உலகத்துல இருக்க அத்தனை மக்களையும் வந்து எங்களுக்கு காப்பாற்றணும். இங்கிலீஷ் பேசினாலும் நாங்கள் காப்பாற்றுவோம், தமிழ் பேசினாலும் காப்பாற்றுவோம், உருது பேசினாலும் போய் காப்பாற்றுவோம், ஹிந்தி, சமஸ்கிருதம், தெலுங்கு, மலையாளம், இதுக்கு மேலே எனக்கு லாங்குவேஜ் ஸ்பானிஷு, ஸோ இதுக்கு மேலே எனக்கு லாங்குவேஜ் தெரியாது. ஸோ எது பேசினாலும் எல்லாத்தையும் வந்து தமிழ் மக்களாகிய நாங்கள் காப்பாற்றி தான் ஆகணும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து தமிழ்ல இருந்து வழி வந்தவங்க, சரிங்களா? ரெண்டாவது, இப்ப திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அது என்னப்பா திராவிடர்கள்? நானும் அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், என்னடா அது திராவிடர்கள் தமிழர்கள், இது ஏன் வந்து திராவிடம் உள்ள வந்துச்சு அப்படின்லாம் யோசிச்சேன். ஸோ நான் ரொம்ப வந்து பொலிட்டிக்கலா உள்ள போக விரும்பல, ஜஸ்ட் திராவிடர்கள் அப்படிங்கிறத மட்டும் வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன். ஹிஸ்டரியில போய் பார்த்தாக்கா நமக்கு வெப்சைட்ல எதுவும் பெருசா வந்து திராவிடர்கள் பத்தின ஒரு ரெஃபரன்ஸ் வந்து கிடைக்கல. ஒரே ஒரு ரெஃபரன்ஸ் தான் இருக்கு. என்னன்னா அவங்க வந்து ஆப்பிரிக்கால இருந்து வந்தவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஹிண்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்ப இது வந்து எப்படி ஆப்பிரிக்கால இருந்து இங்க வந்திருக்க முடியும் அப்படின்றத நான் பார்த்தா அதுக்கும் பெருசா ஒரு ரீசனுமே இல்லை. இப்ப வந்து இந்த பூமி வந்து உருவாகி கிட்டத்தட்ட 450 கோடி வருஷங்கள் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த 450 கோடி வருஷத்துல நிறைய பரிணாம வளர்ச்சி எல்லாம் அடைஞ்சு இன்னைக்கு வந்து இந்த நிலைமை நாம இருக்கோம். இதுல கிட்டத்தட்ட ஒரு 7 கோடி வருஷத்துக்கு முன்னாடி குமரி கண்டம் இருந்ததா சொல்லப்பட்டிருக்கு. அந்த குமரி கண்டத்தை பத்தின ரெஃபரன்ஸ் வந்து கந்த புராணத்துல சொல்லியிருக்காங்க. இந்த குமரி கண்டம் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குமரி கண்டத்துல தமிழும் சமஸ்கிருதம் வாழ்ந்ததா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து வெப்சைட்ல இருக்கிறது தான், நான் என்னுடைய இது கிடையாது. ஏன்னா நான் வந்து 7 கோடி வருஷத்துக்கு முன்னாடி நான் பிறக்கல, 100 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது. இதுல ஈவன் இந்த வீடியோ பாக்குறவங்க கூட வந்து யாருக்கும் எதுவும் தெரியாது. நம்ம எல்லாருமே வந்து ஏதோ ஒரு புக்ஸோ இல்லை வந்து வேற யாரோ ஏதோ சொல்றதையோ வச்சோ இல்லை வந்து ஏதோ ஒரு வெப்சைட்ல பாக்குறத வச்சோ தான் நம்ம இது எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு இருக்கோம். யாரும் நம்ம அந்த டைம்ல வந்து பிறந்துடல. ஸோ இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சுதான் நான் சொல்றேன். ஸோ இதெல்லாத்தையும் நீங்க வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இந்த குமரி கண்டம்ங்கிறது அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்குமே வந்து நமக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இது எல்லாமே வந்து ஒரு அசம்ஷன்ஸ் தான். ஓகேங்களா? இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இதுல அந்த அந்த குமரி கண்டம்ங்கிறது நம்மளுடைய தமிழக இந்தியாவுடைய தமிழகத்திலிருந்து ஆப்பிரிக்கா வரைக்கும் பறந்து விரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? அந்த ஒரு காலகட்டத்துல அந்த ஆப்பிரிக்கா பகுதியில வாழ்ந்த மக்களை மேபி அவங்க திராவிடர்கள்னு அழைச்சிருந்திருக்கலாம். அவங்க இப்ப குமரி கண்டத்துல தமிழர்கள் வாழ்ந்ததா சொல்லப்படுது. அப்ப திராவிடர்கள் கூட அவங்க வந்து தமிழர்களும் திராவிடர்களும் ஒன்னா வாழ்ந்திருந்திருக்கலாம். அது வந்து தமிழ்நாடு வரைக்கும் இப்ப வந்து பறந்து விரிஞ்சிருந்தது. ஓகேங்களா? அப்படிதான் வந்து திராவிடர்கள் எல்லாமே ஒன்னா கலந்து வாழ்ந்தாச்சு. ஓகேங்களா? இப்போ எல்லாம் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான வருஷமா திராவிடர்களும் தமிழர்களும் ஒன்னா கலந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல வந்துட்டு இப்ப திராவிடத்தையும் தமிழையும் வந்துட்டு பிரிக்கணும், திராவிடர்களையும் தமிழர்களையும் பிரிக்கணும் அப்படின்னா இதுக்கப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட் போய் எடுத்து இதெல்லாம் செக் பண்ணி நீ தமிழர் கிடையாது, நீ திராவிடர் அப்படின்லாம் பிரிச்சு சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு சில விஷயங்கள்லாம் கேட்கும்போது ரொம்ப காமெடியா தான் இருக்கு. ஒரு பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதுக்காக இதை இன்னும் எந்தெந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவாங்க, இது கடைசியில எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஏதாவது இந்த திராவிடர்கள் பத்தி இல்ல தமிழர்களுடைய வரலாறு பத்தி இதை விட எக்ஸ்ட்ரா ஏதாவது வித் ப்ரூஃப் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னாக்கா எங்களுக்கும் வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. See you in next video.